வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ தான். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு சைலேஜ் வரலைங்க. சைலேஜ் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா சைலேஜ் வந்து இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது மானிய தொகையில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம மானிய தொகையில் எடுக்கலை அப்படின்னா நம்மளுக்கு நஷ்டம். அது வந்து இங்கே லாங்கிலிருந்து கொண்டு வரும்போது கிலோவுக்கு பதினோருவா வரைக்கும் கேட்குறாங்க. அது நம்மளுக்கு ரொம்பவே லாஸ் ஆகுது. அதனால் இந்த டைம் வந்து நான் பஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் நான் வந்து இந்த குடோனை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பஞ்சுன்றது என்னென்னு கேட்பீங்க. பஞ்சு நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வரைக்கும் நான் அதை தான் போட்டுட்ருந்தேன். பஞ்சு தான் போட்டுட்ருந்தோம். நம்ம இந்த பருத்தி கொட்டை இருக்குது இல்லைங்களா, பருத்தி கொட்டை வந்து நல்லா பருத்தி பஞ்சு வந்து நூலுக்கெல்லாம் எடுத்தது போக கொட்டை வந்து அரைப்பாங்க இல்லையா, அதில் கிடைக்கிற பஞ்சு தான் பொடி பஞ்சு. அந்த பஞ்சு வந்து நம்ம கொண்டு வந்து தண்ணியில் நனைச்சி நல்லபடியாக கம்பி இந்த காந்தமெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிட்டு மாட்டுக்கு கொடுக்கலாம். இதுதான் அந்த பஞ்சு. மூணாயிரம் கிலோ வந்திருக்கு. மாமா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து குடோனை க்ளீன் பண்ணேன். இது இறக்கும்போது எனக்கு வீடியோ எடுக்க முடியல. அந்த டைமில் வந்து நான் பால் கறந்துட்டு இருந்தேன். இது நெக்ஸ்ட்டு நாள் மறுச்ச நாள் வந்து நான் எடுத்த வீடியோ. இந்த பஞ்சு வந்து இப்படி தாங்க இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து போட்டிருக்கேன். நான் சைலேஜ் வரவும் இங்கே வந்து மானிய தொகையில் கொடுக்கவும் நான் அதனால் அதை வந்து சரி நம்ம அதுவே நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை போட்டுட்ருந்தேன். இப்போ வேறு வழி இல்லை, இப்போ போய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு லிமிட்டாக தான் கொடுக்கணும். அதுவும் நல்லா தண்ணி விட்டு அலாசிட்டு காந்தம் போட்டு எடுத்துகிட்டு தான் கொடுக்கணும். இது கூடயே தவிடு புண்ணாக்கள், அதாவது அடர் தீவனம் இருக்குங்களா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். அப்படியே கொடுத்தாலும் சாப்பிடும். தனியாக ஒரு சில பேர் வந்து தனியாக வச்சு ஊற வச்சு எடுத்து புழிஞ்சு கொடுக்குறாங்க, மேவாக கொடுக்குறாங்க. நான் வந்து அப்படியே கொடுத்துருவேன், அடர் தீவனத்துக்கு கூட கொடுத்துருவேன். ஏன்னா இது கொடுக்கும்போது என்னென்னா கொஞ்சம் பாதி மேவு வந்து கொஞ்சம் மிச்சமாகும். அதாவது தீவனம் வந்து பசுந்தீவனம் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். இப்போ வந்து மூவாயிரம் கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு வர்றது ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோக்கு வருதுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நீங்களும் வந்து எடுத்து போடுங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, நான் போடுறேங்கிறது தான் நான் சொல்கிறேன்.